விதுர நீதி பகுதி ஒன்று. நம்மை ஒருவன் இகழ்ந்து பேசினாலும் பதிலுக்கு நாம் அவனை தூற்றிப் பேசக்கூடாது. இகழப்பட்டவர் பொறுமையாக இருந்தால் அவர் அடங்கிக் கொண்ட வேதனை நெருப்பைப் போல் தீவிரம் பெற்று அவரை இகந்தவரைப் பற்றிக் கொண்டுவிடும். அது மட்டுமல்ல, இகழ்ந்தவன் ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் அது இகழப்பட்டவனைப் போய்ச் சேர்ந்துவிடும். விதுர நீதி பகுதி இரண்டு. ஒருவன் நற்குணத்தையும் நல்வழியையும் கைவிட்டு புலன்களின் தூண்டுதலின்படி அலைந்தால் அவனை விட்டு செல்வம் நீங்கிவிடும். அவரது ஆயுடும் குறைந்துவிடும். அவன் பெற்றிருந்த வாழ்க்கை வசதிகள் விலகிவிடும். மனைவியும் கைவிடுவாள். விதுர நீதி பகுதி மூன்று. அறிஞர் எனப்படுபவர் ஒரு செயலை மேற்கொள்வதற்கு முன் நன்கு சிந்திப்பார். செயல் புரிய தொடங்கிவிட்டால் பாதியில் நிறுத்திவிடமாட்டார். தனது நேரத்தையும் விரயம் செய்ய மாட்டார். மனதை தன்வசத்தில் வைத்திருப்பார். விதுர நீதி பகுதி நான்கு. உழைப்பதில் ஆர்வம் இல்லாத குடும்பஸ்தர், உலக விவகாரங்களில் ஈடுபடுகின்ற துறவி. இந்த இரண்டு வகையினரும் இவ்வாறு தங்களுக்குரிய கடமையை கைவிட்டால் வாழ்வில் கௌரவம் பெற முடியாது. விதுர நீதி பகுதி ஐந்து. ஏழையாக இருந்தும் எல்லாம் பெற ஏங்குவது, உயர் பதவியிலோ உயர் நிலையிலோ இல்லாவிடினும் பிறர் மீது கோபத்தை வெளிப்படுத்துவது. இந்த இரண்டு குறைகளும் கூர்மையான விஷமுட்களைப் போல் உடலை பாதித்து வாடச் செய்துவிடும். இதைத்தான் தன்னையே கொல்லும் சினம் என்பர். விதுர நீதி பகுதி ஆறு. உத்தமர், மத்திமர், அதமர் இவ்வாறு மூன்று வகையாக மனிதர்கள் பிரிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் முறையே உத்தமமான, நடுத்தரமான, இழிவான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். விதுர நீதி பகுதி ஏழு. மூளையின் உதவியுடன் நிறைவேற்றப்படும் செயல்கள் உயர்தரமானவையாக இருக்கும். கைகளின் உதவி கொண்டு செய்யப்படுபவை நடுத்தரமானவையாக இருக்கும். தொடைகளால் செய்யப்படுபவை மோசமானவையாக இருக்கும். தலையால் செய்யப்படுகின்றனவை தாழ்ந்ததாக இருக்கும். விதுர நீதி பகுதி எட்டு. பாவம், புண்ணியம் என்று இரண்டு இல்லாமல் ஒரு செயலைச் செய்யவே முடியாது. இந்த இரண்டும் இருக்கும் வரை முக்தி மோட்சமும் கிடையாது. விதுர நீதி பகுதி ஒன்பது. விதி மதி என்னும் விஷயத்தில் மதிதான் விதியே படைத்தது. தன்னை பாதுகாத்துக் கொள்ளத்தான் மதி விதி படைத்தது. இதனால் இங்கே படைத்த மதியை விட படைப்பிக்கப்பட்ட விதிக்கே சக்தி அதிகம். விதுர நீதி பகுதி பத்து. மனிதர்களில் கொலைகாரரையும் சுயநலவாதியையும் பிறர் பொருளை அபகரிப்பவனையும் விட மோசமானவன் துரோகம் அளிப்பவன். விதுர நீதி பகுதி பதினொன்று.
இந்த உலகில் எல்லாமே இயங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. இயங்காதது என்று எதுவுமில்லை. கல்லிலும் மண்ணிலும் எது இயக்கம் என்று சிலர் கேட்கலாம். அது இயங்காதது போல் ஒருவருக்கு தெரிவதே மாயே. ஆனால் பூமியின் சுழற்சி காரணமாக அது நிலையாக ஒரு இடத்தில் இருப்பதில்லை. மாயை பற்றி புரிந்தவர்களாலேயே இதையெல்லாம் உணர முடியும். ஆனால் மனிதர்கள் மாயையை வெல்வது அவ்வளவு சுலபம் அல்ல. விதுர நீதி பகுதி பன்னிரண்டு. வாழ்க்கை எப்போதும் வண்ணமயமானது. அதில் எல்லா வண்ணங்களுக்கும் இடமுண்டு. கருப்பும் வெள்ளையும் மட்டும் நிறங்களோடு சேராத இந்த இரண்டில் ஒன்றாய் நாம் இருப்போம். நம் மேல் வண்ணங்கள் பட்டுச் சிதறும். அப்படிச் சிதறுவது ஒரு சமயம் நாராசமாகவும் இருக்கும். விதுர நீதி பகுதி பதிமூன்று. திட்டமிட்டு செயலாற்றும்போது எதிர்பாராத விதமாக தோல்வி நேருவது சகஜம். அதில் நமது பிழை என்று ஒன்று இல்லாதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து முயல வேண்டும். இவ்வாறு நடந்து கொள்ளும் பட்சத்தில் முன்பு ஏற்பட்ட தோல்விக்கும் சேர்த்து நாம் வெற்றியை பெற்றிட முடியும். எப்போதும் செயல்வினை புரிபவன் காலம் சக்தி மிக்கிறது என்பதையும் அதுவே முடிவானது என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். விதுர நீதி பகுதி பதினான்கு. நாம் சத்தியத்தை பின்பற்றினால் நம்முடைய நற்பண்புகள் காப்பாற்றப்படும். நாம் அறிவை தொடர்ந்து பயன்படுத்தினால் அது குறையாமல் நம்மிடம் நிலைத்து நிற்கும். விதுர நீதி பகுதி பதினைந்து. நாம் உடலை தேய்த்து குளித்து தூய்மையாக வைத்திருந்தால் அழகுடன் விளக்குவோம். நாம் நன்னடத்தை கைப்பிடித்தால் நமது பரம்பரை நிலை பெற்று வளரும். விதுர நீதி பகுதி பதினாறு. எவன் தன்னுடைய திட்டங்களை ரகசியமாக வைத்துக்கொண்டு அவற்றை ஒழுங்காக நிறைவேற்றுகிறானோ, தனக்கு கெடுதல் செய்தவர்களை பழிவாங்குவதற்கான நடவடிக்கைகளையும் பிறருக்கு தெரியாமல் வைத்துக் கொள்கிறானோ, அவன் தன்னுடைய எல்லா வகையான விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். விதுர நீதி பகுதி பதினேழு. நம்முடைய செயல்களின் விளைவுகள் நாம் அவற்றை அடைவதற்காக மேற்கொள்ளும் வழிமுறைகளைப் பொறுத்தே அமைகின்றன. நாம் எந்த வழிமுறைகளை மேற்கொள்கிறோம் என்பது நாம் அடைய விரும்பும் பயன்களுக்கு ஏற்ப அமைகிறது. இவ்வாறு செயல், வழிமுறை, விளைவு என மூன்றும் ஒன்றே ஒன்று சார்ந்துள்ளது. விதுர நீதி பகுதி பதினெட்டு. அறிந்து கொள்ளத்தான் அறிவு. ஆனால் அதைக் கொண்டு கற்பனை செய்வதும் அக்கற்பனைக்கு மயங்குவதும் அறிவால் வரும் ஆபத்து ஆகும். விதுர நீதி பகுதி பத்தொன்பது. புத்திசாலித்தனத்தை விட பெரியது பொறுமை, பொறுமையை விட பெரியது விவேகம், விவேகத்தை விட பெரியது தர்மம், தர்மத்தை விட பெரியது குருபக்தி.
விதுர நீதி பகுதி இருபது. காமம், கோபம், பேராசை இந்த மூன்றும் நரகத்திற்கு வாயில்களாக அமைந்துள்ளன. இவை நம் ஆத்மாவை களங்கப்படுத்தி விடுகின்றன. எனவே இவற்றை கைவிட வேண்டும். விதுர நீதி பகுதி இருபத்தொன்று. அறிஞர் எனப்படுபவர் தனது அறிவின் தரத்திற்கேற்றபடி உயர்ந்த கல்வி பெற்றிருப்பார். தனது உயர்ந்த கல்விக்கேற்றபடி உயர்தரமான அறிவு பெற்றிருப்பார். தான் கற்ற நூல்களில் நிலைநாட்டப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை மீறமாட்டார். விதுர நீதி பகுதி இருபத்திரண்டு. எவன் தன் எதிரி எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அவனிடம் எச்சரிக்கையாக உள்ளானோ, சரியான சந்தர்ப்பம் வரும் வரையில் எவனொருவன் எதிரியை அனுசரித்துச் செல்லுகிறானோ, தன்னை விட வலிமையானவர்களுடன் மோதாமல் இருக்கிறானோ, சரியான சமயத்தில் ஆற்றலை வெளிப்படுத்தி தாக்குகிறானோ அவனே அறிவாளியும் வீரனும் ஆவார். விதுர நீதி பகுதி இருபத்தி மூன்று. ஒருவன் நீண்ட ஆயுள், திரண்ட செல்வம், ஏராளமான உறவினர்கள் ஆகிய வசதிகளை பெற்றிருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நன்னடத்தைதான் உயிருக்கு சமமானது. நன்னடத்தை இல்லாமல் ஒருவன் வாழ்க்கையில் மேற்கண்டவை மூலம் நலம் பயன்பெற முடியாது. விதுர நீதி பகுதி இருபத்தி நான்கு. ஒருவன் தன் வலிமையை தவறாக பயன்படுத்தியோ விடாமுயற்சியுடன் உழைத்தோ அறிவையும் ஆண்மையையும் கொண்டோ செல்வம் சம்பாதிக்கலாம். ஆனால் இவற்றால் மட்டுமே அவன் நற்பெயரும் உயர்குடியில் பிறந்தோரின் நற்பண்பையோ பெற்றுவிட முடியாது. விதுர நீதி பகுதி இருபத்தைந்து. பொறுமை உலகில் உள்ள அனைவரையும் வசீகரித்து வசப்படுத்தும் வல்லமை உடையது. பொறுமையால் சாதிக்க முடியாத காரியம் என்னதான் உண்டு? பொறுமை என்ற வாலை கையில் ஏந்திய ஒருவனை எத்தகைய தீயவனும் என்ன செய்துவிட முடியும்?